ஹாய் ஹலோ மக்களே, நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள ஸ்ரீ கணபதி சில்க்ஸோட சூப்பரான லக்கி ட்ரா தாங்க. அதிர்ஷ்டமலை ஆரம்பமாயிருச்சு. ஆடியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வாங்கினாலுமே ஆஃபரில் வாங்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அதிர்ஷ்டமலையும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஸ்பின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதில் எது வருதோ நீங்கள் அதை கிஃப்டாக வாங்கிக்கலாம். ஸோ உங்களோட சாய்ஸை நீங்களே வந்து சூஸ் பண்ணிக்கலாங்க உங்களோட கிஃப்ட்டை. ஸோ அந்த மாதிரி சூப்பரான கிஃப்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கணபதி சில்க்ஸில் கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆடிக்கு உண்டான ஆஃபர் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே சிந்தட்டிக் டைப்பில் வரக்கூடிய சாரீஸ் தான். எல்லாமே உங்களுக்கு buy 1 get 1 மாதிரி கொடுத்துருக்காங்க. 2 பீஸாக நீங்கள் எடுக்கிறப்ப இந்த ரேட்டுக்கு நீங்கள் வாங்கலாம். எல்லாமே ஸ்டோன் ஒர்க் கலெக்ஷன்ஸ் தான். சூப்பர் சூப்பரான டிசைன், சூப்பர் சூப்பரான மாடலில் நிறைய சாரீஸ் வந்து வச்சுருக்காங்க. அழகழகான மெட்டீரியலுங்க. மெட்டீரியல் பற்றி சொல்லவே வேண்டாம், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து கான்ட்ராஸ்டான ப்ளைன் ப்ளவுஸ் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 700 ரூவா தான். ரெண்டு பீஸாக எடுக்கிறப்ப நீங்கள் 700, சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் 350 ரூபா கொடுத்து எடுத்துக்கலாம். அதுவும் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் சாரீஸே இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக கிடைக்காதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ கணபதி சில்க்ஸ் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் தாங்க. ஸோ இது மாதிரி ஏகப்பட்ட கலர் கான்ட்ராஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சாரீஸ் அவைலபிள். இதெல்லாமே பாருங்களேன், டிசைன்ஸே சூப்பராக இருக்குது. நீங்கள் ரெண்டு பீஸாக 650 ரூபாய்க்கு எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரேட் டிஃப்ரென்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கிரேப் மெட்டீரியல் சாரீலாம் நீங்கள் ரெண்டு பீஸாக எடுக்கிறீங்கன்னா 650 ரூபா தான். ஸோ அதில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸை பார்க்கலாம் பாருங்கள். இதில் கலர் காம்பினேஷனே சூப்பராக இருந்துச்சு உங்களுக்கு. இது பாருங்களேன், 650 ரூபாய்க்கு ரெண்டு சாரீ. இந்த மாதிரி கிரேப் மெட்டீரியல் சாரீலாம் பார்க்குறீங்கன்னா 650 ரூபாய்க்கு நீங்கள் ரெண்டு சாரியாக வாங்கிக்க முடியும். ஸோ இதெல்லாமே வந்து சூப்பரான சாரீ. உங்களுக்கு வந்து டெய்லி வேர் சாரீஸுங்க. டெய்லியுமே நீங்கள் வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான கலெக்ஷன்ஸு. ஸோ வீடியோ ஃபுல்லாகவே இந்த கலெக்ஷன்ஸ் தான் காட்டியிருப்பேன். ஆடி ஆஃபரும் ஸ்டார்ட் ஆயிருச்சு. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.